நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஆறு கோடி செலவில் மீன் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஒன்பது முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் கன்னியாகுமரி மாவட்டம் கோடிமுனை மற்றும் பள்ளம் துறை கிராமங்களில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளங்கள் தூத்துக்குடி மாவட்டம் அமலிநகர் கிராமத்தில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஏரியில் நிரந்தரமாக நிலைப்படுத்தப்பட்டுள்ள முகத்வாரம் சாத்தான்குப்பம் அரங்கன் குப்பம் மற்றும் குப்பம் கிராமங்களில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மீன் இறங்கு தளங்கள் கடலூர் மாவட்டம் குப்பம் மற்றும் ராசாப்பேட்டை கிராமங்களில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மீன் இறங்கு தளங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமுகி அணையில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அரசு மீன் பண்ணை சேலம் மாவட்டம் மேட்டூர் அரசு மீன் பண்ணையில் கட்டப்பட்டுள்ள பயிற்சி மையத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த அலுவலக கட்டடம் ஆகிய திட்டப்பணிகளை மொத்தம் நூற்றி எழுபத்தி ஏழு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திறந்து வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சதவிகிதம் வரை தள்ளுபடி